வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் சீதளி பிராணாயாமம் எவ்வாறு செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். நாம் முதலில் ஒரு ஆசனத்தில் வசதியாக உட்கார்ந்து கொள்ள வேண்டும். இது குளிர்ந்த பிராணாயாமம். சீதளம் எனில் குளிர்ச்சி என பொருள். முன்பைய தொகுப்பில் நாம் பார்த்திருந்தோம். கோடையில் வெயில் அதிகமாக அடிக்கும் பொழுது இதை நாம் செய்வதால் நமக்கு குளிர்ச்சி உண்டாகும். உடலில் இருந்த வெப்பம் காதுகள் வழியே வெளியேறுவதை நாம் உணரவும் முடியும். இதை எவ்வாறு செய்வது என்றால், இரு உதடுகளுக்கு இடையே நாக்கினை நாம் குழல் போல மடித்து வெளியே நீட்ட வேண்டும். இருபுறமும் மடித்த நாக்கு நடுவில் குழல் போல பள்ளமாக இருக்கும். இஷ் என்று சீரும் ஓசை காற்றை வாய் வழியாக நாம் மூச்சை இழுக்க வேண்டும். பிறகு காற்றை விளங்கி நாம் சுகமாக படும் வரை மூச்சை உள்ளே அடக்கி கொள்ள வேண்டும். இதை நாம் கும்பகம் செய்ய வேண்டும். பிறகு இரு மூக்குகளின் வெளியே மெல்ல சீராக நாம் மூச்சை வெளியிட வேண்டும். இப்பயிற்சி மிக எளிமையானது. 10லிருந்து 20 தடவை நாம் இதை செய்யலாம். இதை நாம் நிற்கும் போதும் நடக்கும் போதும் எந்த நிலையில் எப்போது வேண்டுமானாலும் நாம் செய்து கொள்ளலாம். இதனால் நமக்கு என்ன பயன் என்று பார்த்தால், இது நம் உடலை குளிர வைக்கும், செரிமான தன்மையையும் சரியாக்கும். தீராத நோய்கள் சிலது இருந்தால், அதாவது வீக்கம், புண், காய்ச்சல், இரும்பல், பித்த கோளாறு, கபத்தொல்லை எல்லாம் தீர்ந்துவிடும். தண்ணீர் கிடைக்காத வெயிலிலும் இதை செய்தால் நமக்கு தாகம் தீர்ந்துவிடும். தொடர்ந்து இதை நாம் பழகினால் பாம்பு, தேள், விஷம், பூச்சிக்கடிகளும் நமக்கு எதுவும் தொல்லை தராது. வெப்பத்தை மட்டும் குறைத்து கொள்ள விரும்புபவர்கள் கும்பகம் செய்யவும் தேவையில்லை. நாக்கின் குழல் வழியாக மூச்சை இழுத்து மூக்கு வழியாக விட்டாலே போதும். நன்றி.